அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஐந்து ரஜப் மாதம் இரண்டாயிரத்தி பதினான்கு மே மாதத்தில் நடைபெற்ற தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் தௌரத்துல் ஹதீஸ் மௌலவி ஃபாதில் சனது பெறுபவர்கள் மௌலவி அல் ஃபாதில் அல் ஹாஃபில் ஒய் சத்தாம் ஹுசைன் மன்பாய், கல்மேல் குப்பம், வேலூர் மாவட்டம். மௌலவி அல் ஃபாதில் எம் ஹெச் முகமது ராபி மன்பை, கோயமுத்தூர், கோவை மாவட்டம். மௌலவி அல் ஃபாதில் அல் ஹாஃபில் கே முகமது ரியாஸ் மன்பை, கல்மேல் குப்பம், வேலூர் மாவட்டம். மௌலவி அல் ஃபாதில் அல் ஹாஃபில் பி ஆஷிக் இலாஹி மன்பை, வந்தவாசி, திருவண்ணாமலை மாவட்டம். மௌலவி அல் ஃபாதில் ஏ ஃபயாஸ் அகமது மன்பாய், ஜேஹெச் நகர், வடக்கு கொலக்குடி, லால்பேட்டை, கடலூர் மாவட்டம். மௌலவி அல் ஃபாதில் அல் ஹாஃபில் எம் அகமது சலீம் மன்பாய், டி எம் பி நகர், பாடி, சென்னை ஐம்பது. மௌலவி அல் ஃபாதில் எஸ் முகமது இலியாஸ் மன்பாய், கருங்கல் பாளையம், ஈரோடு. மௌலவி அல் ஃபாதில் பி முகமது யூசுப் மன்பாய், விருதாசலம், கடலூர் மாவட்டம். மௌலவி அல் ஹாஃபில் அல் ஃபாதில் ஜே ஜாக்கிர் ஹுசைன் மன்பாய், ஜேஹெச் நகர், வடக்கு கொல்லக்குடி, லால்பேட்டை, கடலூர் மாவட்டம். அடுத்து மௌலவி ஆலிம் சனது பெறுபவர்கள். மௌலவி அல் ஆலிம் ஜே ஷியா முகமது மன்பாய், தரங்கம்பாடி, நாகை மாவட்டம். மௌலவி அல் ஆலிம் ஐ முகமது ரியாஸ் மன்பை, மஹபூப் பாளையம், மதுரை மாவட்டம். மௌலவி ஆலிம் ஏ ஹுமாயூன் மன்பாய், திருவண்ணாமலை. மௌலவி அல் ஆலிம் எம் முகமது ரிஸ்வான் மன்பை, சத்துவாஞ்சேரி, தஞ்சை மாவட்டம். மௌலவி அல் ஆலிம் ஏ அபுரார் மன்பை, மானியமாடூர், கடலூர் மாவட்டம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நன்றியுரை ஜாமியாவின் பொருளாளர் அல்ஹாஜ் ஜாஃபர் அலி அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பேரன்பும் பேரருளுமிக்க அல்லாஹ்வின் பெருமை திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க நம் அனைவருமையும்
கொஞ்சம் கொஞ்ச நேரம் உட்காருங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க, துவாவுக்கு பின்னால் போயிடலாம். உட்காருங்க.
அனைவரையும் அளப்பரிய கருணை புரிந்தான். தீனுடைய விளக்கத்தை கொடுத்து வருவார். இன்று காலையிலிருந்து அறிவு மலையிலே ஆனந்தமாக இஸ்லாத்தின் உன்னதமான தன்மை விளங்கியவர்களாக நம்முடைய லால்பேட்டை ஜாமியா மன்பவுல் அன்வாரின் நூத்தி ஐம்பதாம் ஆண்டும் எழுபதாம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவினுடைய நிறைவு கட்டத்தை அடைந்திருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா இந்த மாபெரும் தீனின் கல்வி கூடத்தின் மூலமாக இந்த ஊருக்கு பெருமை சேர்த்தாலும் இதன் மூலமாக இன்று உலகின் எல்லா திசைகளிலும் நம்முடைய உலமா பெருமக்கள் மண்டைகள் மூலமாக தீன் பரப்பப்பட்டு இந்த சமுதாயத்தில் இந்த ஊருக்கு வழங்கியிருக்கின்றார். இந்த மதரசாவை கட்டி காப்பதில் முன்னோர்கள் எப்படி ஆர்வம் உண்டார்களோ அதே உணர்வில் அதே பாணியில் இன்றைய அடுத்தடுத்த தலைமுறைகளும் இதை கட்டி காப்பதில் தன்னுடைய முழு நேர காலங்களை செலவழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த நிர்வாகத்தை செய்கின்ற வாய்ப்பினை கடந்த மூன்றாண்டுகளாக இந்த மீண்டும் இந்த பள்ளியின் சார்பாக இந்த கலை மன்றத்தின் சார்பாக ஒரு பள்ளி எஜுகேஷன் வளாகத்தை கட்டுவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
ஓகே.